தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 9. ஆண்டவர் சாலொமோன் மீது சினமுற்றார். ஏனெனில் தமக்கு இருமுறை காட்சியளித்திருந்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரிடம் இருந்து அவர் இதயம் விலகி சென்றது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பே என் ஆருயிரே, உமக்கு நன்றி. நான் உம்மை நோக்கி கதறுகிறேன், என்னுடைய விண்ணப்பத்தை நீர் கேட்டீரே, அதற்காக உமக்கு நன்றி. தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதே, அதற்காக உமக்கு நன்றி. என் நாவுக்கு காவல் வைத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. என்னுடைய இதயம் தீயது எதையும் நாட விடாமல் செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. ஆண்டவரே, சாலமோன் அரசருடைய இதயம் உம்மை விட்டு விலகியதால் நீர் சினமுற்றீர் ஆண்டவரே. ஆண்டவரே, அவரை போல் எங்களுடைய இதயம் விலகி செல்லாமல் எப்போதும் உம்மை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அருளையும் ஆற்றலையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் அவற்றை தந்து உம்முடைய கருணையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். ஆமேன்.